வணக்கம் மாணவர்களே, வாங்க பாடப்பகுதிக்கு போகலாம். போன வகுப்புல நம்ம என்ன பார்த்தோம்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நாட்டுப்புற கைவினை கலைகள் பத்தி பார்த்தோம். அதுல அந்த இந்த பாடப்பகுதியில நம்ம என்னென்ன போன வகுப்புல பார்த்தோம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? மண்ணுனால செய்த பொருள்கள், இன்னொன்னு சுடுமண்ணால செய்த பொருள்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இன்னொன்னு மண் பகுதியில மண்ணுனால செஞ்ச பொருள்கள்னு சொல்லிட்டு நம்ம பானை கீழடியில கிடைக்கப்பட்டது, நம்ம தாலிகள்னு சொல்லிட்டு நம்ம பெரம்பலூர்ல பாடாலூர்ல ஒரு கிராமத்துல கிடைச்சது சொல்லியிருந்தேன். அதே மாதிரி மண்ணுல நமக்கு தெரிஞ்சது பானை, இது மட்டும் தான் நமக்கு அடுப்பு, இதுதான் தெரியும். மண்ணுல என்னென்னலாம் செஞ்சு நம்ம நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்காங்க, அதை எப்படியெல்லாம் இப்ப நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம், அந்த மண் மூலமா எப்படி வந்து நம்ம பொருள்களை செய்யறோம் அப்படின்னு திரு அந்த திருவை வச்சு செய்யறதெல்லாம் எப்படின்னு உங்களுக்கு போன கிளாஸ்ல மண் பண்டம் சொல்லியிருந்தேன். அடுத்து சுடுமண் சிற்பங்கள் சொல்லியிருந்தேன். இப்ப அலங்காரங்களுக்காக ஒரு ஒரு அழகுக்காக இப்ப வந்து நம்ம வீடுகள்ல சில பொம்மைகள்லாம் மண்ணுல வைக்கிறோம். பிளஸ் நம்ம பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வ கோயில், அந்த காவல் தெய்வம், அந்த இடத்துல குதிரைகள்லாம் என்ன செய்யறாங்க, நேர்த்தி கடனுக்காக சுடுமண் அதெல்லாம் அதெல்லாம் எப்படி சுடுறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் போன வகுப்புல உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இப்ப அதனோட தொடர்ச்சி தான் பார்க்க போறோம். இத பாருங்க, இது என்னன்னு உங்களுக்கு எதுவும் தெரியுதா? கூடையா? ஓகே. அப்ப நம்ம பார்க்கக்கூடியது என்னது? கூடை. இந்த கூடையெல்லாம் எதுல செஞ்சிருக்காங்கன்னு தெரியுதா உங்களுக்கு? மூங்கில். இப்ப மூங்கில் மூங்கில் கலைகளை தான் பார்க்க போறோம். இப்ப என்ன செய்ய போறோம்? மூங்கில் கலைகள். இப்ப அந்த மாணவர்கள் ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அருங்காட்சியகம் போறாங்க அப்படிங்கிறத ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன். அவங்க மண்ணு பத்தின செய்திகள் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. அடுத்து சுடுமண் சிற்பங்கள் பார்த்துட்டாங்க. இப்ப மூங்கில் பத்தின கலைகளுக்கு அந்த அரங்கத்துக்குள்ள என்ன செய்யறாங்க, நுழையிறாங்க. இப்ப மூங்கிலால நம்ம என்னென்ன பொருள் செய்வாங்கன்னு உங்களுக்கு எதுவும் தெரியுமா? சொல்லுங்க, தெரிஞ்சா சொல்லுங்க. ஓகே, ஒன்னு ரெண்டு தெரிஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனா மூங்கில்ல எவ்வளவு பொருள்கள் வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளே பொறுத்த வரைக்கும் மூங்கில்லாம் இவ்வளவு பெருசு. இந்த பந்தல்லாம் போடுவாங்க தெரியுங்களா, வீட்டுக்கு முன்னாடி கல்யாணம் இல்ல இறந்துட்டாங்க இல்ல அப்படின்னா கோயில்கள்ல எல்லாம் என்ன செய்வாங்க, இல்ல வீட்டுக்கு முன்னாடி நிழல் கிடைக்கிறதுக்காக பந்தல் போடுறதுக்காக மூங்கில்களை பயன்படுத்துவாங்க. அது வந்து நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும், நல்லா பெருசாவே இருக்கும். அந்த மாதிரி கிடையாது, சின்ன மூங்கில்களும் இருக்கும். நுனியில எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா மெலுசா, அந்த மாதிரி மூங்கில்கள் கொண்டு செய்வாங்க. இன்னொரு மூங்கில்களை வெட்டி அதுல இருந்து கூட எடுத்து செய்வாங்க. நம்ம மூங்கில பத்தின உங்களுக்கு செய்தி பாருங்க. மூங்கில்ல என்னென்ன பொருள் வந்து செய்ய முடியும் உங்களுக்கு இப்போதைக்கு மூங்கில்ல தெரிஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா ஏதாவது கூடைகள் சொல்லுவீங்க, இல்ல ஏதாவது பொருள்கள் சொல்வீங்க. ஆக்சுவலா மூங்கில்ல அவ்வளவு பொருள்கள் செய்யலாம். என்னென்ன பொருள்னு ஃபர்ஸ்ட் பாத்திரலாம் நம்ம.
மட்டக்கூடை. இதெல்லாம் வந்து நம்ம கிராமப்புறங்கள்ல பயன்படுத்துவாங்க, நம்ம வந்து இங்க பயன்படுத்துறது கிடையாது. ஆனா சில இடத்துல வந்து விக்கிறாங்க, இல்ல தெரு சைடு, அதாவது வீடு சைடு வந்து யாராவது வயதானவர்கள் தூக்கிட்டு வித்துட்டு போயிருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. மட்டக்கூடை, தட்டுக்கூடை, கொட்டு கூடை, முறம். அதனா மட்டை, தட்டை, கொட்டு அப்படிங்கிற கூடையெல்லாம் இருக்குன்னா, மட்டை கூடை அப்படின்னா கொஞ்சம் சமமா இருக்கும், தட்டு மாதிரி தான் இருக்கும் மூங்கில்ல செஞ்சது. இன்னொன்னு தட்டு கூடை, இப்படி ரவுண்ட் ஷேப்ல இருக்கும், தட்டு மாதிரி. கொட்டு கூடை அப்படின்னா கொஞ்சம் குழியா இருக்கும், இந்த குப்பையெல்லாம் அள்ளி கொட்டுற மாதிரிலாம் இருக்கும். இந்த கிராமப்புறங்கள்ல மாடெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த இடத்துல இந்த மாதிரி கூடு, இந்த மாதிரி கூடைகள் எல்லாத்தையும் வந்து பயன்படுத்துவாங்க. முறம் இது நமக்கே தெரியும். ஏணி மூங்கில்ல தான் செய்வாங்க, ஞாபகம் வந்துச்சா? சதுர தட்டு, நல்ல கட்டமா இப்படி தட்டு செய்வாங்க, இப்படி தட்டு என்ன செய்வாங்க செய்வாங்க. கூரை தட்டு, தெரு கூட்டும் துடப்பம். நம்ம தென்னை மரத்துல செஞ்ச துடப்பத்துலதான் நம்ம கூட்டியிருக்கோம். வீட்டுலலாம் வந்து தென்னை மரத்துல சீவாங்குச்சின்னு சொல்லுவோம் இன்னமும் வீட்டு வழக்கத்துல, சரிங்களா? அந்த விளக்கமாறு துடப்பம் தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா மூங்கில்ல தொடப்பம் இருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும். மூங்கில்ல எங்க மிஸ் தொடப்பம், அது பாக்கிறதுக்கே மொத்தமா இருக்கு, அதுல எப்படி கூட்ட முடியும்னு யோசிப்பீங்க. அந்த பிக்சரை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் அது வந்து துடப்பம் அப்படிங்கிறது. இன்னும் இருக்கு மாடுகளுக்கான மூச்சு பெட்டி, மாடுக்கு இந்த இடத்துல மூச்சு பெட்டியா வச்சிருப்பாங்க. பழக்கூடை, பூக்கூடை, பூத்தட்டு, கட்டில், புல்லாங்குழல், புட்டு குழாய், கால்நடைகளுக்கு மருந்து புகட்டும் குழாய். நமக்கு மருந்து சங்குல குழந்தைங்களுக்கு ஊத்துறாங்களா அந்த மாதிரி இருக்கும். இது மொத்தம் பதினாறு பொருட்கள் என்ன செஞ்சிருக்காங்க நமக்கு இருக்கு. மூங்கில்கள்ல செய்யக்கூடிய பதினாறு பொருட்கள். ஆக்சுவலா மூங்கில்ல பொருள் மட்டும் இல்ல, நமக்கு மருத்துவ குணங்களுமே மூங்கில்ல இருக்கு. மூங்கில்ல மூங்கில் நெல் அப்படின்னு கூட எடுப்பாங்க. மூங்கில்ல கிழங்குகள் கூட இருக்கு. மூங்கில் அடியில இருக்கும், அந்த தண்டு கீழே வந்து கிழங்கே இருக்கும். பிளஸ் மூங்கிலுக்குள்ள தண்ணீர் வந்து இருக்கும். இன்னும் ஒண்ணு, மூங்கில்ல முத்துக்கள் பிறக்கும் கூட சொல்லியிருப்பாங்க. சங்க இலக்கிய பாடல்கள்லாம் இருக்கு. நமக்கு மூங்கில்ல பொருள்கள் மட்டும் இல்ல, உணவுப் பொருள்களும் கிடைக்கும். மூங்கில் அரிசி சொல்லுவாங்க, மூங்கில் கிழங்கு இருக்கும், மூங்கிலுக்குள்ள தண்ணீர் இருக்கும், அந்த தண்டு மூங்கிலுக்கு இடையில கணு கணுவா இருக்கும், இந்த கரும்புல இருக்கிற மாதிரி இடையில இடையில இருக்கும். நீங்க மூங்கில பார்த்தா பாருங்க, நடுவுல எம்டியா இருக்கும், நடுவுல ஒண்ணு தட்டு கொடுத்த மாதிரி இந்த ஏணியில எல்லாம் புடிச்சிட்டே இருக்கும்போது நம்ம கைக்கு பேலன்ஸ் கொடுக்குற மாதிரியே ஒரு முட்டு மாதிரி இருக்கும் அந்த இடத்துலலாம். அந்த அதுக்கு இதுக்கு இடையில இருக்க கேப்ல தண்ணீரே இருக்கும்.
அது மட்டும் இல்ல, பாடல்ல சொல்லியிருப்பாங்க சங்க இலக்கியங்கள்ல, மூங்கில்ல வந்து முத்துக்கள் வந்து பிறக்கும். அதுக்குள்ள சிற்பிக்குள் சிற்பியில இருந்து முத்து வருது பத்தியா, அதே மாதிரி மூங்கிலுக்குள்ள இருந்து கூட என்ன வருமா, முத்துக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா தமிழ்ல பாத்தீங்கன்னா முத்துக்கள் பிறக்கும் இடங்கள்னு சொல்லிட்டு முப்பது இருக்கு. அதுல ஒண்ணுதான் இது. நம்மளே பொறுத்த வரைக்கும் முத்துக்கள் எங்க கிடைக்குன்னா கடல்ல சிற்பிக்குள்ள இருந்து எடுக்கப்படும். இதுதான் நமக்கு இப்ப தெரியும். ஆக்சுவலா மூங்கில்ல இருந்து முத்துக்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, முத்துக்கள் பிறக்கக்கூடிய இடங்கள் மொத்தம் முப்பது இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் உங்க புத்தகத்துல கிடையாது, சும்மா நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொன்னேன். ஓகே, இப்ப இந்த பதினாறு வகைகள் இந்த இது வந்து மூங்கில்ல செய்யக்கூடிய பொருள்களா சொல்றாங்க. அதுல ஒரு சில இது மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இங்க பாருங்க, இதுதான் வந்து மூங்கில்ல அவங்க செய்யற வந்து கூடை. கூடைகள் ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு விதமா. சின்ன பிள்ளைங்களாம் பாருங்க, முறம் வந்து ஐ மீன் முறம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, வீட்டுல எல்லாம் இருக்கும், பயன்படுத்த யாருக்கும் தெரியாது. இப்ப நீங்க இந்த கிளாஸ் கவனிச்சுட்டு இருக்க யாருக்காவது முறத்தை எடுத்து இப்படி இப்படி புடைக்க தெரியுமா? புடைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, புடைக்கிறதும்பாங்க. அப்பெல்லாம் நெல்லு தூத்துறதுக்கு முறத்தை எல்லாம் பயன்படுத்துவாங்க. இதை பாத்தீங்கன்னா இது ஏதாவது பொருளை அள்ளிட்டு போறதுக்கு. அப்பெல்லாம் இப்பெல்லாம் வந்து நம்ம மார்க்கெட்டு போறோம், சந்தைக்கு போறோம், ஆஹ் கடைகளுக்கு போறோம். என்ன செய்வோம், ஒரு பெரிய ஒரு ஷாப்பிங் பேக் இல்லைன்னா அவங்க பேக் கொடுப்பாங்க, ஹாயா போவோம். இல்லை கட்டை போய் வீட்டுல இருந்து அம்மாங்க யாராவது எடுத்துட்டு வருவாங்க. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா சந்தையோ இல்லை மார்க்கெட்டுக்கோ கடைகளுக்கு போகணும் அப்படின்னா அவங்க பொருள்களை எடுத்துட்டு வரத்துக்காக இந்த கூடையை தான் எடுத்துட்டு போவாங்க இடுப்புல வச்சு. அங்க கொடுக்குற அந்த பழங்கள் பொருள்கள் எல்லாத்தையும் இதுக்குள்ள போட்டு எடுத்துட்டு வந்துருவாங்க. நீங்க பழைய படங்கள்லாம் பாருங்க, இந்த சந்தை காட்சி எல்லாம் இருக்கும். சந்தைக்கு போறது, மார்க்கெட் போற அந்த காட்சி எல்லாம் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து கூடை தான் பொருள்களை எடுத்துட்டு போறதுக்கு பயன்படுத்துவாங்க. இங்க பாருங்க, ஒரு ஒரு சில மக்கள் வந்து இன்னமும் இந்த கூடை தொழிலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. மூங்கிலால மூங்கில்களால வீடுகள் கூட கட்டப்படுது. மூங்கில்களால என்ன செய்யறாங்க, வீடு. உங்க புத்தகத்துல இதெல்லாம் கிடையாதுமா, ஜஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் படம் போட்டிருக்கேன். மூங்கில்களால என்ன செய்வாங்க, வீடுகள்லாம் கட்டப்படுது. அது மட்டும் இல்ல, புல்லாங்குழல் இது நம்ம பார்த்திருப்போம். இதுதான் தெரு கூட்டும் துடப்பம். ஞாபகம் இருக்கும். இந்த கவர்மெண்ட்ல வந்து கூட்டுறவங்க எல்லாம் வருவாங்க, அவங்க கையில இது இருக்கும். பஸ் ஸ்டாண்டோ இல்ல வந்து பொது இடங்களோ கூட்டுவாங்க காலையில வந்து, நீங்க பார்த்திருப்பீங்க. இதுதான் என்ன, அது மூங்கில்ல இருக்க கூட துடப்பம். நம்ம வீட்டுல நார்மலா இருக்கிற அந்த துடப்பம் கிடையாது, இதுவே வேறதான். பூக்குடை, பூக்குடை பழக்குடை. பூக்களை வச்சுக்கிறதுக்கு பழங்களை வைக்கிறதுக்கு கூடை வந்து பழக்குடைன்னு சொல்லுவோம். புட்டு குழாய் நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய ஹோட்டல்ஸ்ல முன்னாடி டெக்கரேட் பண்றதுக்காக வச்சிருப்பாங்க. நீங்க வந்து ரொம்ப ரேர் இல்ல, அப்பெல்லாம் தள்ளு வண்டியில எல்லாம் வந்து புட்டு வந்து விற்கிறாங்க. இந்த புட்டை வந்து செய்யறதுக்கு மூங்கில தான் பயன்படுத்துறாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு ரெண்டு கொடுத்துருக்கேன். இந்த சைடு துணி மாதிரி கீழே இருக்கு பாருங்க, புட்டு குழாய். இந்த சைடு இருக்கு பாருங்க, புட்டு அப்படியே வெளியே அப்படியே தள்ளுறாங்க. புட்டு குழாய் மூங்கில்கள் மூலமா தான் செய்யப்படுது. கேரளத்துல இது அதிகமாவே பயன்படுத்தப்படுது.
ஏணி, இது நமக்கே தெரியும் ஏணி. அடுத்து கட்டில். மூங்கில் என்ன செய்வாங்க? கட்டில் செய்வாங்க. முறம், முறம் செய்வாங்க. நம்ம வந்து அப்பெல்லாம் வந்து உணவுக்கு எதுக்குனாலும் முறம் வந்து வீட்டுல வந்து அதிகமா பயன்படுத்துவாங்க. இன்னமும் சிலர் வீட்டுல முறம் வந்து பயன்படுத்துறாங்க. சிலர் வீட்டுல அதை வாங்குறதே கிடையாது. அது என்னன்னா வாங்குறதே கிடையாது. ஆனா இன்னமும் சில ஒரு சிலர் வீட்டுல வந்து அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி முறங்களை வந்து அதிகமாவே பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இப்பதான் வந்து அப்பெல்லாம் முறம் வந்து பயன்படுத்துறது அரிசி வாங்கும் போதே கல் இருக்கும், அரிசி காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க, உங்க வயல்ல விளையறத அவங்க எடுத்துக்குவாங்க. எப்படினாலும் மண் அதுல கல் இருக்கும். புடைக்கிறதுக்காக என்ன செய்வாங்க, முறம் எல்லார் வீட்லயும் இருக்கும். தானியங்களை புடைக்கிறதுக்காக அவங்க முறங்களை என்ன செஞ்சிருப்பாங்க, பயன்படுத்திருப்பாங்க. அடுத்து பாருங்க, கால்நடைகளுக்கு மருந்து புகட்டும் குழாய். அங்க பாருங்க, ஒருத்தர் வந்து மாட்டு வாயில ஒண்ணு வைக்கிறாரு. ஆக்சுவலா அது பாக்கிறதுக்கு ஆக்சுவலா நான் பிக்சர் பார்த்தேன், அது எனக்கு கிடைக்கல. ஆனா நான் வந்து உங்க வயசுல இருக்கும்போது இந்த குழாய்களை நான் பார்த்திருக்கேன். மூங்கில் இருக்கும், மூங்கிலோட ஒரு சைடை வந்து சீவி விட்டுருவாங்க, பாதியா சீவிட்டு கூரா இருக்கும் பாக்குறதுக்கு. அதை வாய் அதுக்குள்ள மருந்து விட்டு தண்ணி மாதிரியே இருக்கும், அது மருந்து அதுல ஊத்தி வாய்க்குள்ள மாட்டுக்கு வந்து ஊத்துவாங்க. அதான் கால்நடைகளுக்கு மருந்து புகட்டும் குழாய்ன்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா மாடுகளுக்கான மூஞ்சி பெட்டி. ஆக்சுவலா இப்ப நீங்க யார் வீட்லயாவது மாடோ ஆஹ் மாடு வந்து கண்ணுக்குட்டி போடுதுன்னு சொல்லுவாங்களா, அந்த கண்ணுக்குட்டி போடும்போது அது வாயில ஒரு வலை மாதிரி வச்சிருப்பாங்க, ஒரு வலை மாதிரி. ஏன்னா அது குட்டி, இப்ப குழந்தைங்க எப்படி பிறந்தோடனே ஏதாவது கீழே கிடக்கிறத எடுத்து, பிறந்தோடனே கிடையாது, கொஞ்ச நாள்ல கீழே கிடக்கிறத எடுத்து வாயில வச்சிரும், நம்ம பாத்துக்கிட்டே இருப்போம் ரொம்ப கவனமா. ஆனா கண்ணுக்குட்டி அதே மாதிரி எது கீழே இருக்க வாயில வச்சிடக்கூடாது. இன்னொன்னு வந்து இந்த தாய்கிட்ட போய்கிட்டே இருக்கும். அதனால என்ன செய்வாங்க அவங்க, மாடுகளுக்கு வந்து அந்த இது போட்டு விட்டுருவாங்க, அந்த வலை மாதிரி. அது இந்த வலை வந்து மூங்கிலாலே செஞ்சிருப்பாங்க. அதனாலதான் வந்து மாடுகளான மூஞ்சி பெட்டி அப்படின்னு சொல்றாங்க. இன்னமும் கிராமப்புறங்கள்ல இருக்கு. அதோட இந்த முகத்துல அந்த மாதிரி கயிறு மாதிரி கட்டிட்டு பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் கர்சர் வச்சு. இந்த இடத்துல வந்து என்ன செய்வாங்க, ஒரு பெட்டி மாதிரி, பெட்டின்னா காத்து போகும், ஓட்ட ஓட்டெல்லாம் இருக்கும், மூச்சு விடாம தான் செத்து போயிடும் கண்ணுக்குட்டி. ஆனா பாத்தீங்கன்னா ஓட்ட ஓட்டையாவே இருக்கும். ஆஹ் நீங்க பாத்துருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், இந்த ஜெனரேஷன் பாத்துருக்காங்க அப்படிங்கிறது. சப்போஸ் பாக்கலன்னா உங்க அப்பா அம்மாவை கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் பாத்துருக்காங்க. ஏன்னா நானே பார்க்கும்போது கண்டிப்பா அவங்க எல்லாம் பாத்துருப்பாங்க. அந்த மூஞ்சி பெட்டி உள்ள வச்சு பின்னாடி வந்து என்ன செய்வாங்க, கட்டி விட்டுருவாங்க. அதுக்கு பின்னாடி எதையுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த இதுக்குள்ளேயே வந்து அதுக்கு ஏதாவது வேணும்னா அதுக்குள்ளேயே வைக்கோல் இந்த மாதிரிலாம் அதுக்குள்ளேயே வந்து வாய்க்கிட்டே வச்சிருவாங்க சாப்பிட்றதுக்கு. அதுக்கு கண்ணுக்குட்டிக்கு இது போய் மாடுகளுக்கு பயன்படுத்துவாங்க. அது வந்து என்னன்னா மூங்கிலால செய்யப்பட்டிருக்கும்.
அடுத்து பாத்தீங்கன்னா கூடைகள். இந்த கூடைகள் பாருங்க, கிராமப்புறங்களை கோழிகளை அடைக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. இந்த கூடை கவுத்து போட்டு இருக்கு பாருங்க ரெண்டு கூடை. இந்த கூடைகள் இந்த ரெண்டு கூடை, இந்த ரெண்டு கூடை வந்து கோழிகள் இல்ல மாடு இருக்கு, சாரி ஆடு இருக்கு தெரியுமா, ஆடு குட்டி குட்டி ஆடு கொஞ்சம் பெருசா இருந்தாலும் அதை இதுக்குள்ள போட்டு அடைச்சு ராத்திரி மூடி வச்சிருப்பாங்க. இது வந்து அப்ப பயன்படுத்துறாங்க. இன்னமும் சில கிராமப்புறங்கள்ல இன்னமும் இருக்குது. இன்னொன்னு நம்ம பிறப்புல இருந்து, ஏன்னா பிறக்கும் போது தொட்டில் தொட்டில்ல போடுறாங்க பார்த்தியா. இப்பதான் வந்து பிளாஸ்டிக்கு, இரும்பு இல்லைன்னா மரத்தால செய்யப்பட்ட தொட்டில் அப்படின்னு நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலா மூங்கில்ல தொட்டு செய்வாங்க. நமக்கு வேணும்னா கழட்டிக்கலாம், இப்படி கழட்டி இப்படி எடுத்து வச்சுக்கிற மாதிரிதான் இருக்கும் இது பாக்கிறதுக்கு. மூங்கில்ல என்ன செய்வாங்க, தொட்டில். அப்ப பிறப்புல இருந்து இறப்பு வரைக்குமே மூங்கில நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பயன்படுத்திருக்கோம். ஏன்னா இறப்பு, அந்த இறப்புக்கு பாடைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த பாடை எடுத்துட்டு போறதுக்கு முழுக்க முழுக்க என்ன செய்வாங்க, மூங்கிலால நான்கு களி இரண்டு களிகளை கட்டப்பட்டு நான்கு பேர் தூக்கிட்டு போற மாதிரி தான் இருக்கும் பாருங்க. அதனாலதான் இது கொடுத்துருக்கேன். இது இறப்புக்கு எடுத்துட்டு போறதா. மூங்கில்களால எல்லாமே பண்ணி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க ஃபுல் அண்ட் ஃபுல். இப்போ மூங்கிலால செய்யப்பட்டு பிறப்புல இருந்து இறப்பு வரைக்குமே மூங்கில என்ன செஞ்சிருக்கோம், நம்ம பயன்படுத்திருக்கோம். அது மட்டும் இல்ல, சீர்கூடைன்னு சொல்லுவாங்க. சீர்கூடை அப்படின்னா நம்ம கல்யாணம் எல்லாம் நடக்கும்போது இப்ப அந்த அளவுக்கு அது முக்கியத்துவம் நம்ம கொடுக்கறது இல்ல. தாம்பழம், தாம்பழத்தட்டு அப்படின்னு சொல்லி தட்டுல தேங்காய், பழம், கல்கண்டு, சாக்லேட்டு, பழம் இதெல்லாம் எடுத்துட்டு போவாங்க. நீங்க பாத்திருப்பீங்க கண்டிப்பா. நீங்க எல்லாம் வந்து உங்களுக்கு பூவு சாக்லேட் எல்லாம் கையில கொடுப்பாங்க, கல்கண்டெல்லாம் தூக்கிட்டு போறது சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம். ஏன்னா அவங்களுக்கு அது ரொம்ப ஈஸியில தூக்கிட்டு போறது, அதனால கொடுப்பாங்க. அந்த த தட்டுக்கு பதிலா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கூடைகள், கூடைகளை என்ன செய்வாங்க, பழங்கள், தே தேங்காய் இந்த மாதிரி எல்லாம் வச்சு நிரப்பியிருப்பாங்க. பலகாரம், நம்ம வந்து சாக்லேட் வைக்கிறோம் பாத்தீங்களா, அந்த காலத்துலலாம் வந்து இனிப்பு பண்டங்கள், அதாவது பலகாரங்கள், தீபாவளிக்கு சுடுறோம்ல ஸ்வீட்ஸ், அந்த மாதிரி ஸ்வீட்ஸ் செஞ்சு அதில் வச்சிருப்பாங்க கூடையில. ஏன்னா நீ அடுத்த கேள்வி கேட்ப, அது ஓட்ட ஓட்டையா இருக்க கல்கண்டெல்லாம் உள்ள ஓடி போயிடாதான் நீங்க கேட்டக்கூடாதுல, அதனால தான் நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன். ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சு என்ன செய்வாங்க, அந்த கூடையில வச்சிருப்பாங்க. அந்த கூடையெல்லாம் என்ன செய்வாங்க, சீரா எடுத்துட்டு போவாங்க. அதனாலதான் இதை வந்து சீர்கூடை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எனக்கு அந்த பிக்சர் கிடைக்கல, அதனால வெறும் பூக்கள் நிறைஞ்ச அந்த கூடையை நான் வச்சிருக்கேன். இப்ப இந்த கூடையில